ஆ பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
என்னுடைய பேர் எம்ஐடி வேல்முருகன். கலாம் காமராஜ கக்கன் நினைவாக கட்டளை இன்னும் குகம்பேட்டை பகுதியில் வச்சுருக்கேன். அதோட நோக்கம் என்னென்னா, அனைத்து சமுதாயத்தையும் சேர்த்து இப்போ காமராஜர் கலாம் கக்கன் வந்து த தமிழ்நாட்டில் வந்து நேர்மையின் இலக்கணமாக வாழ்ந்தவங்க, உலகத்திலே நேர்மையின் இலக்கணமாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க காமராஜ், கலாம், கக்கன். அவங்க நினைவாக அறக்கட்டளை வச்சு அவங்க நினைவாக ஏழை மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி கல்வி படிக்கிற பிள்ளைங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ க இப்போ மேடம் வந்து எங்களை வந்து க க கவிதா காந்தி, பனை இளவரசி கவிதா காந்தி வந்து இந்த ப பனை பனை பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து எங்களை அழைச்சாங்க. சந்தோஷமாக நாங்கள் வந்தோம். க கவிதா காந்தி மேடத்தை பொறுத்தவரை அவங்க வந்து சீனியர் வக்கீல். அவங்க வந்து என்னை பொறுத்த தனிப்பட்ட முறையில் அவங்க கோடீஸ்வர குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்க அவங்க வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த தமிழ்நாடு முழுக்க உள்ள பணமகத்தை காப்பாற்றுறங்க ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இப்போ இதுக்காக சுற்றுப்பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பாராட்டுறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது. அவங்க அதாவது சமூக வலைதளம் மூலயமா அவங்க ஒரு பக்கம் விழிப்புணர்வு பண்ணாலும் இன்னொரு பக்கம் சட்ட போராட்டமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது கோர்ட்டு நீதிமன்றம் மூலயமா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்ன வந்து பணம் இப்போ இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க கருப்பட்டி காப்பின்னு வந்துடுச்சு. முன்ன வந்து எல்லாம் சக்கரை காப்பியை சா சா சாப்பிட்டாங்க. இப்போ எல்லாமே இப்போ பனை வெள்ளத்தில் வந்து அந்த அளவுக்கு இன்றைக்கி விழிப்புணர்வு ஆயிடுச்சு. அதே போல் அதாவது பணம் கருப்பட்டி கடை ஓப்பன் பண்ணால் மட்டும் பத்தாது, அதுக்கு அதுக்கு தேவையான பனை வேணும்னா பனை மகம் வந்து இன்னும் கோடிக்கணக்கான பனை மகம் இருந்தால் தான் அதை வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க ச சாதிக்க முடியும். இதை வெட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா எல்லாமே அழிஞ்சு போயிடும். இன்றைக்கி பனை மகத்தை எடுத்துக்கிட்டாச்சுன்னா பனை ஓலையில் பனை ஓலை வந்து பலன் கொடுக்குது. அதை அதை போல் நொங்கு நொங்கு வந்து எல்லாத்துக்கும் பலன் கொடுக்குது. அதே போல் ப பனங்கிழங்கு வந்து ஐயா சொன்ன ஐயா சொன்ன மாதிரி பனங்கிழங்கு வந்து எல்லா எல்லா வியாதிக்கும் இது கொடுக்குது. பதநீர் வந்து அவ்வளோ ஆரோக்கியமான ப பானம். இன்றைக்கி பெப்சி, கொக்கோ கோலா எல்லாம் குடிச்சு இன்றைக்கி வந்து சார் சொன்னது போல் சந்ததியை அழிஞ்சிட்டு போகுது. பெப்சி, கொக்கோ கோலா குடித்தா கொஞ்ச நாளில் ச தன்னாலே கேன்சருக்கு வந்து எல்லா நோயும் வந்துருங்க சூழ்நிலையில் தான் இன்றைக்கி வா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பதில் ப தமிழ்நாடு முழுக்க எல்லாமே பதநீர் குடிக்கணும். ரெண்டாவது இந்த ஒயின் ஷாப்பு, பிராந்தி கடையை கம்மி பண்ணிவிட்டு க க கல் குடிக்கிறது உடம்புக்கு நல்லது. இதை மட்டும் குடித்தா மட்டும் பத்தாது. இதுக்கு இதுக்கு அடிப்படை தேவை என்னன்னா பனைமரம். பனைமரத்தை ஒழிச்சாச்சுன்னா இப்போ நீங்கள் எங்கே வந்து அடிப்படையே உடைச்சாச்சுன்னா அப்போ அவங்க மக்களுக்கு தேவையான பனங்கிழங்கு இதெல்லாம் கிடைக்காது. அதனால் க க- கவிதா காந்தி மே- மேடம் வந்து பனை இளவரசி கவிதா காந்தி தொடர்ந்து இந்த பணியை அஹ், ப- பணிக்கு பாராட்டுகள் தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.